Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக விஸ்டா பாருங்க. முதல் நாள் வீடியோ போட்டேன். அண்ணா சும்மா செம லக்கு. திருக்கழுக்குன்றத்தில் வந்து லட்டு மாற்றிட்டாரு பாருங்க. இது ஹைலைட்டாக பார்த்தினாக்கா ராஜபாளையத்தில் ஒரு அண்ணன் வந்தார். இவர் எனக்கு முன்ன நாலு மணிக்கு வந்துட்டார். நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். அதாவது நம்ம சேலம் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அண்ணன் ரெடியாக வந்து எடுத்துட்டாருங்க. இந்த ரேட்டு ரெண்டே கால் தான் சொன்னாங்க. அண்ணன் எடுத்த உடனே ஒன்று ஐம்பது கேட்டார், ஒன்று அறுபது கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து பாருங்க. நல்லா இருக்கணும். எனக்கு மொதல் மொதல் காலையில் கோயிலுக்கு போய் வந்துட்டு அண்ணன் வந்து எனக்கு ஒரு சால்வை அனுப்பிச்சார். எங்கள் பையனுக்கு ஒரு சால்வை, ஒரு ஸ்வீட் பாக்ஸு. ரொம்ப நல்லா இருக்கணும் நானா. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணிக்கு வந்தார் சொல்ல பாருங்க. என் வீடியோ ஒரு வருஷம் பாரு, சொல்லுண்ணா எங்கேருந்து வந்தார் சொல்லுண்ணா.
சார் எல்லாருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்துலேருந்து வரோம் நாங்கள். வெடிகாலில் நாலரை மணிக்கெலாம் இங்கே வந்தோம். சரவணன் சார் வந்தார். வந்து நல்ல முறையாக பேசி மு- பேசி கொடுத்தாரு. சரவணன் சார் வந்து நமக்கு வந்து ஒரு கார் வாங்குறதுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான்.
நம்ம எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாம் சார், எல்லாரும் வரலாம். வந்து வண்டி பார்த்து வாங்கின்னு போகலாம். வண்டி நல்லா இருக்குது.
இவர் வந்து அப்பா, அவர் புள்ள தான் இப்போ வீடியோ எடுத்துக்கிறாரு. என்னங்க நீங்கள் சொல்லுங்கள், எங்கேருந்து வரேன்னு சொல்லுங்கண்ணா.
திருக்கழுக்குன்றத்துலேருந்து வரோம் சார். வண்டிலாம் நல்லா இருக்குது. தைரியமாக வந்து வண்டி வாங்கி போகலாம் சார் இங்கே.
சரி,
ம் சரவணன் சாருக்கு ரொம்ப நன்றி.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வணக்கம் சார். அப்படி பாருங்க, அண்ணன் வந்து திருக்கழுக்குன்றத்துல வந்து பாருங்க. எனக்கு சால்வை எடுத்துருந்தாரு, எங்கள் அரிகாரங்க எடுத்துருந்தாரு, எங்கள் அண்ணனுக்கு சேர்த்து போட்டு ரெண்டு பேரும். பாருங்க, உண்மையிலே ரொம்ப பாசம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போய் வந்துட்டு இப்போதான் உள்ள வந்தேன். விஸ்டாடுக்கு வந்துருக்காரு அண்ணன். ஆனால் வண்டி எடுக்கிறேன் எடுக்கா போனேன் எனக்கு சொல்லிட்டு துண்டு பாரு. எங்கள் அண்ணனுக்கு நானும் போட்டு ரெண்டு பேரும் போட்டுக்கோம். எங்கள் அண்ணனும் போட்டு நானும் போட்டுக்கோம் பாரு. நல்லா இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. வணக்கம் சார். திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் தத்தலூர் போகுது பாருங்க.